ஈஸ்வரன் தன்னுடைய ஆஜானுபாகுவான ரூபத்தை அந்த வாயிலில் முன் நின்று அம்மையாரை அழைத்து பேசுவதற்கு முற்படுகிறார். இந்த அற்புதமான காட்சி அதே போல நம் ஆலயத்திற்கும் பலவிதமான புரோட்டோகால்ஸ் இருக்கு. நான் சொல்வது அரசாங்க ரீதியாக அல்ல. நம் அரசர் தியாகராஜ பெருமான் புறப்படுவதற்கு முன் தன் காரியதரிசியை அழைத்து நம் ஆலயத்தில் தேர் பெரிது, குளம் பெரிது, கோபுரம் பெரிது, ஆலயமும் பெரிது. 5 வேலி கோபுரம், 5 வேலி குளம், 5 வேலி ஆலயம், 5 வேலி செங்கழனி. ஆதிசங்கர பகவத்பாதால் பாதம் பணிந்து, நமது குருவரியம் ஸ்ரீ நாராயண கீர்த்தர் பாதம் பணிந்து, திருவாரூர் கஷேத்திரம் திகழும் அன்பிற்கும் மரியாதைக்கும் பூஜைக்கும் உரிய திருக்கைலாய பரம்பரையைச் சேர்ந்த தருமை ஆதீனம் அவர்களுக்கும், திருவாவடுதுறை ஆதீனம் அவர்களுக்கும், வேளாக்குறிச்சி ஆதீனம் அவர்களுக்கும் நமது மதிப்பிற்குரிய நமஸ்காரங்களை பதிவு செய்து கொண்டு திருவாரூர் கஷேத்திரத்தின் மேன்மையை தங்கள் தெய்வ கல்லாசி மூலம் துவக்கிறோம். பெருமானார் புறப்படுவதற்கு முன் தன் எப்படி வந்து புரோட்டோகால் என்று இன்றைய காலங்களில் நாம் சொல்கிறோமோ அதே போல நம் ஆலயத்திற்கும் பலவிதமான புரோட்டோகால்ஸ் இருக்கு. நான் சொல்வது அரசாங்க ரீதியாக அல்ல. நம் அரசர் தியாகராஜ பெருமான் புறப்படுவதற்கு முன் தன் காரியதரிசியை அழைத்து ஒரு கடிதம் விவரிப்பது ஒரு முறை இருக்குது. அந்த கடிதத்தில் தாம் இன்றைய தினம் ஆழித்தேர் மூலம் லோக சம்ரக்ஷணைக்காக ஜனங்களை அனுகிரகிப்பதற்காக அம்மையாருடன் தேரேறி பவனி வருகிறோம் என்ற செய்தியை தமிழிலே குறிப்பு கொடுத்து அதை ஒருவர் கணக்கு பிள்ளை எழுதுவார். இந்த மாதிரி நாங்கள் வந்து பவனி வரப்போகிறோம், அதற்கு என்னென்ன ஏற்பாடுகள் செய்ய வேண்டும், யார் யார் முன்னிலை வகிக்க வேண்டும், யார் மூலமாக அந்த செய்திகள் யார் யாருக்கு எட்ட வேண்டும் என்ற முழுமையான விவரங்கள் தமிழிலே, பழம் தமிழிலே விவரிக்கப்பட்டு அந்த கடிதமானது எழுதப்படும். அந்த கடிதத்தை திரு தியாகராஜர் சந்நிதியிலிருந்து வெளியே வந்து ஆதி சண்டிகேஸ்வரரிடம் அந்த கடித ஓலையானது படித்து காண்பிக்கப்படும். ஆதி சண்டிகேஸ்வரர் ஆலால சுந்தரருக்கு அந்த கடிதத்தை சேர்த்து ஆலால சுந்தரர் இந்த ஆழித்தேர் புறப்பாட்டிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்வதாக ஐதீகம். இன்று வரை நாம் அதே ஐதீகத்தை தான் கடைபிடித்து நம் ஆலயம் மேற்கொண்டு செய்து வந்து வந்தோம். நம் ஆலயத்தில் காமியாகமும் மகுடாகமும் போன்ற பலவித விசேஷ செயல்பாடுகள் மூலம் நாம் செயல்படுவதை நாம் கவனிக்க முடிகிறோம். நம் ஆலயத்தில் தேர் பெரிது, குளம் பெரிது, கோபுரம் பெரிது, ஆலயமும் பெரிது. 5 வேலி கோபுரம், 5 வேலி குளம், 5 வேலி ஆலயம், 5 வேலி செங்கழு நீர் ஓடை. தேர் பெருசு, தெப்பம் பெருசு, எல்லாம் பெருசு, திரு ஆரூர் பெருசு. நாம் ஆலயத்தில் கொலுவீற்றிருக்கும் இறைவனுக்கு 60க்கும் மேற்பட்ட திருநாமங்கள் உள்ளது. அவர் புறப்பட்டு வெளியே வரும்பொழுது அந்த பெயர்களை சொல்லி கட்டியம் போடுவது வழக்கம். அதுல ரொம்ப சுவாரஸ்யமான 2 பெயர்கள், அடிக்கு 1000 பொன் அளந்த அம்மான், வீதி விடங்கன் என்று 2 பெயர்கள் இருக்கிறது. இது ரொம்ப சுவாரஸ்யமான வரலாறு. ஆலால சுந்தரர் வரலாறு தெரிந்தவர்களுக்கு இது ரொம்ப அழகான அற்புதமான வரலாறு. வெறும் பக்தி மார்க்கத்தை மாத்திரம்தான் நாம் சைவ நெறியும் இந்து சமயங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறதா, சந்நியாசத்தை மாத்திரம்தான் போதித்து நமக்கு வழிநடத்துகிறதா என்ற கேள்வி பலருக்கும் இருக்கும் தருணத்தில் ஈஸ்வரன் ஆலால சுந்தரர் திருமணத்திற்காக பரவை நாச்சியாரிடம் போய் பேசியது இங்கே இப்பொழுதும் பரவியன் மண்டலி என்ற ஒரு பரவை நாச்சியாரது இல்லம் இங்கு இருக்கிறது. இந்த வரலாற்று குறிப்பானது பரவை நாச்சியாரிடம் ஈஸ்வரன் சிவபெருமான் பேசும் அந்த தருணத்தை பிரம்மனும் விஷ்ணுவும் அடிமுடி தேடி பயணித்த காலத்தை ஒப்பிட்டு, அடிமுடி தேடி ஈஸ்வரனே நினைக்காம ஈஸ்வரனை தேடணும்னு நம்ம அகங்காரத்துல போனா ஈஸ்வரனை எந்த காலத்திலையும் நம்ம முழுமையா புரிந்து கொள்ள முடியாது என்ற விஷயத்தை உணர்ந்த மாலும் அயனும் சிவபெருமானிடம் சரணாகதி அடைந்த வரலாறை புரிந்து கொண்டோமே. ஆனால் இவ்விடத்திலே நாம் ஒரு கிரக விஷயத்திற்கு போகும்போது பழங்காலத்தில் எவ்வாறு அந்த வாயில் படியானது குறுகலாக இருக்கும். நாம் அந்த கிரகங்களில் உள்ள தெய்வங்களுக்கும் அங்கே வசிக்கும் மனிதர்களுக்கும் மதிப்பு கொடுக்கும் வகையில் சிரசை குனிந்து உள்ளே செல்வது ஐதீகம். இப்பொழுதும் பழையகால இல்லங்கள் கட்டப்பட்ட மரபு இல்லங்கள்ல நம்ம இந்த மாதிரியான ஒரு கட்டுமான அமைப்புகளை பார்க்க முடியும். இது அவர்களுக்கு நாம் செய்யும் மரியாதையாகும். அவர்கள் நம் கிரகங்களுக்கு வரும்போது அவர்களும் அதே முறையில் சிரசை தாழ்த்தி நமக்கு மரியாதை செய்து வருவதாகவும் ஐதீகம்.
ஈஸ்வரன் தன்னுடைய ஆஜானுபாகுவான ரூபத்தை அந்த வாயிலின் முன் நின்று அம்மையாரை அழைத்து பேசுவதற்கு முற்படுகிறார். இந்த அற்புதமான காட்சி இன்னும் எனக்கு இந்த சம்பாஷணை எனக்கும் ப்ரொஃபஸர் தெய்வநாயகத்துக்கும் அவர்கள் நாங்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது ஏதோ ஒரு காரணத்தினால் இந்த சம்பாஷணை எங்களுக்குள் ஏற்பட்டது. அப்பொழுது ப்ரொஃபஸர் தெய்வநாயகம் அவருடைய காளமேக புலவரை அவர் எழுதிய அந்த பாடலை மேற்கோள் காட்டி, ஏன் பிரம்மனும் விஷ்ணுவும் தேடிப்போன இடங்களை தவிர்த்து இங்கே பரவையன் மண்டலி வாயிலை அடைந்தால் ஈஸ்வரன் அடிமுடி காண்பதை அது என்ன பெரிய விஷயம்? அந்த ஈஸ்வரனையே மொத்தமாக ஆலிங்கனம் பண்ணிருக்கலாமே, அவர் சாமானிய ரூபத்தில் நிற்கிறாரே பா, இதை விட என்ன ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்க முடியும் என்று காளமேக புலவர் கூறுவது வழக்கம். ஆகவே இந்த பெரிய ஒரு தன்மையை போற்றி பேசிக்கொண்டே போனோமானால் நமக்கு ஆயுளும் அவகாசமும் அதிகம் தேவைப்படும் என்பதால் நீங்கள் நேரிலே வந்து இந்த ஆலயத்தின் அந்த ஆற்றலையும் நிம்மதியையும் அந்த அனுகிரகத்தையும் பொருந்தி கொள்ள வேண்டும் என்று நாம் பிரார்த்திக்கிறோம். இதை காணும் அனைத்து காணொலி பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து குடும்பங்களுக்கும் நம்மளுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம்.